திமுக ஊராட்சி தலைவர் விவசாயியை தரக்குறைவாக பேசிய வீடியோவாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நெப்போலியன் வழங்க கேட்கலாம். நெப்போலியன், விவசாயிடம் மூட்டை ஒன்றுக்கு ரூபாய் ஐம்பது கூலி கட்டாயம் செலுத்த வேண்டும் என்று திமுக ஊராட்சி மன்ற தலைவர் தெரிவித்துள்ளதை வீடியோ காட்சி நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தோம்னா கான் தமிழகம் முழுக்க வந்து அந்தந்த பருவ காலங்களில் வந்து நெல் கொள்முதல் நிலையங்கள் வந்து அமைக்கப்படும். அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது நவரை பட்டம்னு சொல்லுவாங்க. இந்த பட்டத்துக்காக காஞ்சிபுரம் மாவட்டத்துல வந்து நூற்றி இருபத்தி எட்டு நேரடி அரசு நெல் கொள்முதல் நிலையங்கள் துவங்கப்பட்டு செயல்பட்டு வந்தது. அதே போல உத்திரமேரூர் பகுதியில் வந்து சுமார் அறுபது அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் வந்து செயல்பட்டு வருது. இங்க பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் விவசாயிகள் வந்து தாங்கள் கொள்முதல் செய்த நெல்லுக்கு இன்னும் பணம் தரவில்லை அரசு என்று கூறி பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் பார்த்தோம்னா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்த மருத்துவம்பாடி அப்படிங்கிற இடத்துல செயல்படக்கூடிய நேரடி நெல் கொள்முதல் நிலையத்துல வந்து அரசு அதிகாரிகள் இருந்தாலும் கூட அரசியல் பிரமுகர்களின் தலையீடு தான் அங்கு வந்து அதிகமாக உள்ளது. அந்த வகையில வந்து அந்த ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் என்பவர் மருத்துவம்பாடி கிராமத்தில் உள்ள ஊராட்சி மன்ற தலைவர். அவரு அவர் தான் அந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை வந்து தனது கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்து செயல்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில வந்து இவர் வந்து விவசாயிகளுடைய நெல்லை பெரும்பாலும் வாங்காமல் வியாபாரிகளிடமிருந்து நெல்லை வாங்கி அவர்களுக்கு உரிய பணம் கொடுத்து கொடுத்து வருவதாகவும் தங்களுக்கு முறையாக பணம் வழங்கவில்லை என்றும் கூறி அவரிடம் கேட்டபோது அவர் விவசாயிகளை தரக்குறைவாகவும் ஆபாசமான வார்த்தைகளாலும் பேசி திட்டி தீர்த்துள்ளார். இதை அங்கிருந்த சில நபர்கள் வீடியோவாக எடுத்து சமூக ஊடகங்களில் பதிவிட்டுள்ளனர். தற்சமயம் அந்த காணொலியானது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. இது வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்கள் மத்தியில வந்து பெரும் பரபரப்பையும் அதே போல விவசாயிகள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இவர்களுடைய கோரிக்கை என்னன்னா, இந்த வெங்கடேசனை வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அதே போல திமுகவை சேர்ந்தவர் என்பதால் திமுகவினுடைய அதாவது முதலமைச்சர் வந்து இவருடைய பதவியை பறிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இவருக்கு எதிராக பல்வேறு கட்ட போராட்டங்களையும் நடத்தப்போவதாக விவசாயிகள் அறிவித்துள்ளனர். ராம்குமார்.
நெப்போலியன், தகவலுக்கு நன்றி.